ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஜான்சினாவும் WWEயும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியில இருந்தே john cena வில்லனா மாற போகிறதுக்கான ஒரு சில மர்மமான அடையாளங்களை க்ளூஸாக கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. நம்மள நிறைய பேர் அதை கவனிச்சிருக்கவே மாட்டோம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் WWEயும் ஜான்சினாவும் ரகசியமாக கொடுத்த john cena வில்லனா மாற போகிறதுக்கான அந்த 10 அடையாளங்களை தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1, ஜான்சினாவோட இன்ஸ்டாகிராம் போஸ்டில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். ஜான்சினாவை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் சம்பந்தமே இல்லாத ரேண்டமான போட்டோஸையும் மீம்ஸையும் அவரோட இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆனா ஹீல் டர்ன் ஆகுறதுக்கும் ஒரு சில மாசங்கள் முன்னாடியில இருந்தே ஜான்சினாவோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல நிறைய வித்தியாசங்கள் தெரிஞ்சுது. உதாரணத்துக்கு எலிமினேஷன் சேம்பர் மேட்ச் நடக்கிறதுக்கும் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அவரு ஒரு போட்டோ போட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, வெயிட் டம்பல்ல ஹசில் லாயல்டி ரெஸ்பெக்ட்னு எழுதப்பட்ட அவரோட தொப்பியை தொங்க விட்டிருப்பாரு. இது மூலமா john cena அவரோட ஹசில் லாயல்டி ரெஸ்பெக்ட் கொண்ட அந்த பழைய ஹீரோ கேரக்டரை கைவிட்டுட்டு புதிய கேரக்டரை அறிமுகப்படுத்த போறத ரொம்பவே சீக்கிரட்டா வெளிப்படுத்தியிருப்பாரு. இன்னொரு போஸ்ட்ல பார்த்தோம்னா john cena ஹீமேனும் ஹீமேன் வில்லனான ஸ்கெலட்டாரும் ஒரு ஐஸ்கிரீமை ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரியான போட்டோவை போட்டிருப்பாரு. இந்த போட்டோவை அவரு போட்ட அதே சேம் டேல ராக் cody rhodes கிட்ட நீ என்னோட ஆளா மாறு, எனக்கு விலை போ அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஸோ இந்த போட்டோவை நாம எப்படி எடுக்கலாம்னா, ஹீமேனா இருக்கிறது john cena. ஸோ ஹீமேனும் ஜான்சினாவும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற பாடி பில்டர்ஸ். ஆப்போசிட்ல ஸ்கெல்டன் வில்லனா இருக்கிறது ஃபைனல் பாஸ் ராக்னு எடுத்துக்கிடலாம். நடுவுல ஐஸ்கிரீமா இருக்கிறது கோடி ரோட்ஸ்னு எடுத்துக்கலாம். அதாவது கோடி ரோட்ஸை ஹீமேனும் ராக்கும் சேர்ந்து கோடி ரோட்ஸோட சோலை உரியிற மாதிரியான ஒரு போட்டோ தான் இது. இதையும் பாத்தீங்கன்னா john cena ரொம்பவே சீக்கிரட்டா வெளியிட்டிருந்தாரு. அடுத்ததா பார்த்தோம்னா john cena இன்னொரு போஸ்ட்ல நியூ டே டீமை சேர்ந்த பிக்கியோட ஒரு போட்டோவை வெளியிட்டிருப்பாரு. அந்த போட்டோல பிக்கி நியூ டேயோட காஸ்டியூம்ல இருப்பாரு. நிறைய ரசிகர்கள் பிக்கி wrestling பண்றதுக்கு கிளியர் ஆகிட்டார் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அதோட மீனிங் அது இல்ல. நியூ டே காஸ்டியூமை காணிச்சது மூலமா john cena புதிய கேரக்டரோட ஒரு புதிய டேயை சந்திக்க போறத ரொம்பவே சீக்கிரட்டா அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜனவரி மாசத்துல john cena இன்னொரு போட்டோவை போட்டாரு. அதுல பேட்மேன் ஹீரோவான பேட்ரிக் அவரோட முகத்துல இருந்து தோலை கிழிக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருந்துச்சு. இது மூலமா john cena அவரோட பழைய கேரக்டரை பழைய முகத்திரையை கிழிச்சிட்டு புதிய கேரக்டரை அவர் கொண்டு வர போறதுக்கான ஒரு மர்மமான அடையாளத்தை கொடுத்திருந்தாரு. ஸோ john cena இந்த மாதிரியான இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலமா கிளியரா அவர் ஹீல் டர்ன் பண்ண போறதை நம்ம எல்லாருக்குமே சொல்லியிருக்காரு. நம்மள நிறைய பேர் அதை பார்க்காம மிஸ் பண்ணிருக்கோம். அடுத்ததா பார்த்தோம்னா 2024ஆம் வருஷம் நடந்த பேட் பிளட் பேப்பர் வியூ. 2024ஆம் வருஷத்தோட பேட் பிளட் பேப்பர் வியூல ஒரு பயங்கரமான டாக் டீம் மேட்ச் நடந்துச்சு. ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸும் ஒன்னா இணைஞ்சு ரெசில் பண்ணிருப்பாங்க. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராக் அவரோட ரிட்டர்னை கொடுத்திருப்பாரு. ரிட்டர்னை கொடுத்த ராக் என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல இருந்து கையில 3 விரலை காமிச்சு அந்த சூப்பர் சிம்பிளை காணிச்சிருப்பாரு. இந்த சிம்பிள் பார்த்தோம்னா ராக்கோடதே கிடையாது. இந்த சிம்பிள் ஜான்சினாவுக்கு சொந்தமானது. john cena தான் 3 விரலை தூக்கி காணிப்பாரு. ஸோ இது மூலமா ராக் ஜான்சினாவும் அவரும் ஒன்னு சேர போறத ரொம்பவே ரகசியமா நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதும் இதுல இருந்து புரியுது. நிறைய பேர் உடனே இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும், கம்பி கெட்டாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரீசெண்டா எலிமினேஷன் சேம்பர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராக் அவர் கொடுத்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேட் பிளட்ல நடந்த அந்த அடையாளத்தையும் நாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இதையெல்லாம் பிளான் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாரு. ஸோ அதை பார்க்காதவங்க மறக்காம பாருங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு வேற லெவல் அடையாளம் தான். ரெசல்மேனியா 40க்கு முன்னாடி நடந்த ஒரு ரா எபிசோட்ல final boss Rock American Nightmare Cody ரோட்ஸை போட்டு பின்னி படல் எடுத்துட்டு இருப்பாரு. பேக் ஸ்டேஜில் ராக் கோடி ரோட்ஸை போட்டு புரட்டிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி ஒரு ப்ரொடக்ஷன் ட்ரக் நிற்கும். அந்த ப்ரொடக்ஷன் ட்ரக்கில் WWE John சீனாவோட இமேஜை காட்டியிருப்பாங்க. இதுவும் பார்த்தோன்னா ஒரு அடையாளம் தான். ஆனால் இதை விட ஒரு செம்மையான அடையாளம் இருக்கு. அது என்ன அப்படின்னா அதே ப்ரொடக்ஷன் ட்ரக்கில் நம்ம ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட போட்டோவும் இருந்துச்சு. இது மூலமா ஒரு வேற லெவல் சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தெரியுது. அது என்ன அப்படின்னா ஒருவேளை ரெசல்மேனியா 41ல கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சினாவுக்கும் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஜான்சினாவுக்கு ஹெல்ப் பண்ண ராக் வந்தாருன்னா கோடி ரோட்ஸ் ஹெல்ப் பண்ண ஆப்வியஸா ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் வருவாரு. அன்னைக்கு அதுக்கு எப்படிப்பட்ட ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஸோ இதையும் பாத்தீங்கன்னா wwe நமக்கு ஒரு வேற லெவல் மர்மமான அடையாளமா சொல்லியிருக்காங்க. அடுத்த அடையாளம் இதை விட ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். அது என்ன அப்படின்னா wwe கொடுத்த ஒரு அடையாளம் தான். எலிமினேஷன் சேம்பர் பேப்பர் நடக்கிறதுக்கு முன்னாடி wwe அதுக்கான ஒரு சில அபிஷியல் போஸ்டர்ஸை வெளியிட்டாங்க. அதுல குறிப்பிட்ட இந்த ஒரு போஸ்டர்ல நம்மளால ராக், john cena, அதுக்கப்புறமா டிராவிஸ் ஸ்காட் 3 பேரும் இருக்கிறத பார்க்க முடியும். wwe எதனால இந்த போஸ்டர்ல ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியான கோடி ரோட்ஸை காணிக்கல அப்படின்னா wwe நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி இவங்க 3 பேரும் இணைய போறதுக்கான ஒரு அடையாளத்தை இங்க கொடுத்திருக்காங்க. அதை நம்ம நிறைய பேர் தவற விட்டுருக்கோம். இதுக்கப்புறமா இவங்க 3 பேர் சேர்ந்து கோடியை போட்டு தர்மாடி அடிச்சது மட்டும் இல்லாம WWEல இதுவரைக்கும் நடந்ததுலேயே ஒரு பெரிய ஹீல் டர்னா கொடுத்திருந்தாங்க. இது இல்லாம ட்ரிபிள் ஹெச் பார்த்தோம்னா ஒரு வேற லெவல் அடையாளத்தை கொடுத்திருந்தாரு. அது என்ன அப்படின்னா அவர் போட்ட ட்விட்டர் மெசேஜ். அவர் போட்ட ட்விட்டர் மெசேஜ்ல அவர் WWEல ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நிறைய பேர் இது எப்பவும் போலதான் wwe அவங்கள ஹைப் பண்றாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஜான்சினாவோட heel turn உண்மையிலேயே ஒரு பெரிய கேம் சேஞ்சரா தான் இப்ப இருந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாராச்சும் ஆல்ரெடி இதுல ஏதாவது ஒரு அடையாளத்தை வச்சு john cena உண்மையிலே heel turn பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. ரெசல்மேனியா 41ல ராக் எதிர்த்து நம்ம ஸ்டோன் கோல்டு வருவாரா அப்படின்னு அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.